ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை வந்து கூட்டணிக்குள்ளே வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் அதிமுகவில் நான் இணைக்கவே மாட்டேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களிடம் சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, கேட்குறவன் கேனையனாக இருந்தால் கேப்பாருக்கு புத்தி எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி கதையாக தான் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் வந்து சந்திப்பு நடந்தது டெல்லியில். அந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்ததாக சொல்கிறாங்க. முதல் 30 நிமிஷம் வந்து யாரால் கூட நடந்தது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பின்னாடி கூட போனாங்க இல்லையா, முனுசாமி, தம்பிதுரை, எஸ்பி வேலுமணி, இன்பதுரை, அவர் சிவி சண்முகம், இப்படி ஆட்கள்லாம் போனாங்களே, அவங்கள வச்சு ஒரு 30 நிமிஷம் அந்த ஒரு ஆலோசனை வந்து நடந்திருக்குது. அந்த ஆலோசனை நடந்த பின்னாடி இவங்க எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒரு 30 நிமிஷம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்குமான ஒரு ஆலோசனையானது நடந்திருக்கிறது. அப்போ அந்த ஆலோசனையில் தான் அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னாங்களாமா, 2021 நடந்த மாதிரி 2026 நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. 2021 எல்லாத்துக்குமே தெரியும். டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அதிமுக வந்து வெளியில் போனாங்க. அப்போ வந்து அந்த 2021 சட்டசபை தேர்தலில் சந்திக்கும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, டிடிவி தினகரனை நம்ம வந்து கூட்டணிக்குள்ளே இழுத்துக்கிட்டோம்னா மீண்டும் நம்ம ஆட்சியை வந்து தக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, எடப்பாடி பழனிசாமி அது காதுலேயே போட்டுக்கல. இல்லை, நமக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இருமா போட்டு தேர்தலை சந்திச்சார். டிடிவி தினகரனால் கிட்டத்தட்ட அதிமுக 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மோசமான ஒரு தோல்வியை சந்தித்தது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதைத்தான் அமித்ஷா அவர்கள் வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்களாமா. இது 2021 நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, டிடிவி தினகரனை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து தேர்தலை சந்திப்போம்னு சொன்னேன். நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்க. அன்னைக்கு கேட்டிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்கலாம். இப்போ அவரால் தான் நம்ம வந்து ஆட்சியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்த முறையும் அது மாதிரி இருந்துடக்கூடாது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள்லாம் வந்து கட்சிக்குள்ளே இணைச்சி நீங்கள் வந்து தேர்தலை சந்திச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னதாக ஒரு தகவல். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாராமா, இந்த அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அந்த சென்னையில் பேசினார் இல்லையா, ஆட்சி அதிகாரம்லாம் எனக்கு வந்து முக்கியம் இல்லை, எனக்கு வந்து தன்மானம் தான் முக்கியம். கட்சியிலேருந்து 18 எம்எல்ஏக்களை தூக்கிட்டு ஓடி போனாங்க, கட்சியை கைப்பற்ற நினச்சாங்க, கட்சியை சிதைக்க நினச்சாங்க, கட்சியை கவிழ்க்க நினச்சாங்க, இப்படியெல்லாம் வந்து ஒரு இருமா போடு ஆணவத்தோடு பேசினார்ல, அதை பூரா கொண்டு போய் அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களாம் வந்து அதிமுகவுக்கு எதிராகவே வந்து போட்டியிட்டவங்க, அவங்களெல்லாம் எப்படி திருப்பி வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது, அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, என் தலைமையில் வந்து கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் போகிற இடங்கள்லாம் வந்து கூட்டம் அபரிவிதமாக வருது, மக்கள் ஆதரவு அந்த அளவுக்கு இருக்குது, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருமே இணைந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி கூட்டம் வருதுன்னு நம்ம பார்க்கத்தானே செஞ்சோம். எடப்பாடி பழனிசாமி முதன் முதலாக வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரையை வந்து கோயம்புத்தூர்ல தொடங்கினார். அங்கேயே வந்து மக்கள் செல்வாக்கெல்லாம் போச்சு, மக்கள் ஆதரவுலாம் போச்சு. நீ இப்படியே போனால் நம்மளை மக்கள் வந்து ஒரு பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிற மாட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி தான் அந்த கூட்டத்தையே வந்து கூட்டினார். இல்லை எடப்பாடி பழனிசாமி பேச்சை ரசிக்கிறதுக்காகவோ இல்லை தன்னெழுச்சியாவே வந்து அந்த கூட்டம் கூடிச்சு அதுவுமே கிடையாது. பிஜேபியுமே ஒரு ரிப்போர்ட் வந்து எடுத்து வச்சிருப்பாங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மாதிரி கூட்டங்கள் கூடுது, இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா, நாளைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ரிப்போர்ட் எடுத்துப்பாங்கல்ல. அந்த ரிப்போர்ட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டதா தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டதா ஒரு தகவல் வந்து இருக்குது. அதைத்தான் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாமா, நீங்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து தேர்தலை சந்திச்சாதான் நம்ம இந்த முறை வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்து பேசியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களுமே இதைத்தான் வந்து உறுதிப்படுத்துறாங்க. அமித்ஷாவில் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி வந்து அதெல்லாம் முடியாது, இனிமேல் அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா ஒருங்கிணைச்சோம் அப்படின்னா இங்கே என்னுடைய தலைமைக்கு வந்து சிக்கல் வந்துடும், இதில் குழப்பங்கள் வரும், அதனால அவங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதாகவும் ஒரு தகவலாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கடைசியாக என்ன சொல்லியிருக்காராமா, நீங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே வேணாம் அவங்கள வந்து கொண்டு வந்துக்கிறலாம், அப்போ அதுக்கு வந்து கட்சிக்குள்ளே ஒருங்கிணைக்கிற அந்த இதெல்லாம் வந்து வேணாம், இங்கே கட்சிக்குள்ளே ஒரு குழப்பங்கள் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராமா. இதெல்லாம் கேட்குறதுக்கு எப்படி இருக்கு? டேய், கேட்குறவன் கேனையனா இருந்தால் கேட்பாருக்கு புத்தி எங்கே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கதை தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராகிறதுக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் சேர்ந்து உழைக்கணுமா? என்ன பிளான் போட்டு பேசுகிறாருன்னு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. வட மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களையும் நம்பி தேர்தலை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சார் அப்படின்னா எத்தனை தொகுதியை வெற்றி பெற முடியும்? பரவாயில்ல ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமே செல்வாக்கு இருக்குது. இப்போ ஒரு சட்டசபை தேர்தலுடைய வெற்றி தோல்வியை 200 வாக்கு 300 வாக்கு அப்படி தான் போகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாராமா, அவங்களாம் வந்து கூட்டணிக்குள்ளே வச்சுக்கிருவோம் அப்படிங்கிறாராம். ஏன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமுதாய வாக்குகளை எப்படியாவது நம்ம வாங்கிட்டோம், நம்ம அங்கே வந்து ஒரு 30-40 தொகுதி நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு வந்து இருந்தாராமா. இங்கே அதுக்கு மசிகிறது மாதிரி இங்கே ஆட்கள் யாருமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எப்படி எப்படியெல்லாம் சுயநலத்தோடு சிந்திக்கிறாருன்னு பாருங்களேன். ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் 2026 டிசம்பர் வரைக்கும் அவர் ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்கார். இந்த எலெக்ஷனில் வந்து இரட்டை எலெக்ஷனை முடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதிமுக ஒருங்கிணையில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இரட்டை எலெக்ஷனை முடங்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இன்றைக்கி நிலவுது. இப்போ அமித்ஷா அவர்களும் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சந்தித்து ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்ததுனால அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிருமா?
அமித்ஷா அவர்களும் தெளிவாக தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து அவர் நம்பலை. அவர் நம்பகத்தன்மையான ஒரு தலைமையாகவும் எடப்பாடி பழனிசாமி இல்லை. நாளைக்கு இவர் எது வேணாலும் செய்வார். அதிமுக ஒருங்கிணைந்து நம் தேர்தலை சந்திச்சோம்னா நம்மளும் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுமே வந்து விரும்புகிறாங்க. கடைசி அரை மணி நேரம் பேசப்பட்டதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மகன் சம்பந்தப்பட்ட அந்த வழக்குகளை வந்து பேசப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அதிமுக ஒருங்கிணைந்தால் உங்கள் மகன் சம்பந்தப்பட்ட வழக்குகளை வந்து தூசி தட்டி எடுக்க மாட்டோம், இல்லைன்னா எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விட்டதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் அப்படியும் வந்து நடந்திருக்கலாம் இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கக்கூடிய காரணம் என்ன? நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி வச்சார். பரவாயில்ல, எல்லா ஊடகங்களும் அதை பற்றி தான் வந்து பேசினாங்க, அரசியல் விமர்சகர்களும் அதை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னதாக ஒரு தகவல் எப்படின்னா, ஒன்று ஒத்து வா இல்லைன்னா வந்து உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலையும் சந்திப்பு நடந்து வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு செய்தியாளர் சந்திப்புமே வந்து நடத்தலை. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து முதலமைச்சராக வரணும். முதலமைச்சராக வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க வந்து கூட்டணிக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அவர் நினப்பில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா அவர்கள் வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு தான் வந்து அவரும் வந்து சொல்லியிருக்கிறாராமா. எடப்பாடி பழனிசாமிக்கே நல்லா தெரியும், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க இல்லாமல் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது, நம்ம முதலமைச்சராக வர முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். எடப்பாடி பழனிசாமி பயப்படுறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்பின் பேரில் ஓபிஎஸ் அவர்களெல்லாம் வந்து கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்தோம்னா நமக்கு போட்டியாக மாறிடுவாங்க, நமக்கான ஒரு செல்வாக்கு அந்த இடத்துல இருக்காதே. இந்த 3 வருஷம் வந்து நம்ம பொதுச் செயலர்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம், இப்போ அவங்களாம் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவோம். அதனால் கட்சி வந்து தோத்தாலும் பரவாயில்ல, ஜெயித்தாலும் பரவாயில்ல, பொதுச் செயலாளர் நான் தான் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்காராமா. டெல்லியினுடைய சந்திப்புலையும் வந்து சொல்லி விட்டுருக்காங்க, ஒருங்கிணைப்புக்கான ஒரு வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் தயார் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஓப்பனாகவே வந்து பேசிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கேட்டதுக்கு, அதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் தர்மயுத்தம் சம்மந்தப்பட்ட வழக்குகள்லாம் 6 கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அதை பேசி தீர்க்கணும், அதை பிறகு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட கேட்டதுக்கு அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, இது எடப்பாடி பழனிசாமியை வந்து நாங்கள் முதலமைச்சராகிறதுக்கு நாங்கள் எதுக்கு வேலை செய்யணும், ஒரு துரோகத்துக்கு எதிராக தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம், அந்த துரோகத்தை தோளில் தூக்கி சுமக்க நாங்கள் தயாரில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் வந்து மாற்றிட்டு வேற யாராவது போட்டீங்கன்னா அதை பற்றி நாங்கள் யோசிப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு பலிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லப்பட்டதாகத்தான் ஒரு தகவல் வந்து இருக்குது. நன்றி, வணக்கம்.